நான் உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ், மதுரை குருகுலத்தின் நிர்வாகியும் மதுரை பாரம்பரிய சித்த வைத்திய சங்கத்தின் தலைவருமாக இருக்கிற இன்றளவும் பார்த்தீங்கன்னாக்க தலைவராக கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கார். அது மட்டும் இல்லை, பாரம்பரியமாக சித்த வைத்தியம் செய்து கொண்டிருக்கிற எங்களுடைய குருநாதர் மதிப்புக்குரிய அரவிந்தன் ஐயாவை பார்க்க வந்திருக்கோம். அப்பா ஒரு கொஸ்டின் கேட்டேன், அப்பா இன்றைக்கி நிறைய பேர் காய்ச்சல் வருது, ஊசி மாத்திரைலாம் போடுறாங்க, கஷாயங்கள் சாப்பிட்றாங்க, திரும்ப திரும்ப வருது அப்படின்றாங்க. ஒரு சிலர் டைஃபாய்டு வந்துடுது, ஒரு சிலருக்கு மலேரியா வருது, ஒரு சிலர் காய்ச்சல், அதாவது வைரஸ் காய்ச்சல் வருது. இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு வீட்டு வைத்தியம் இருக்கா அப்படின்னா எளிமையான மருந்து இருக்குது. ஒரு வேளை சொல்கிறேன், அந்த ஒரு வேளை சாப்பிட சொல்லுங்க, சரியாக போகணாரு. அதை பற்றி நான் ஒளிவு மறைவில்லாமல் ஒரு காணொலியை தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்பா வணக்கம்ப்பா.
வணக்கம்.
அப்போ என்னுடைய முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா சின்ன வெங்காயம் தோலோடு வச்சுருக்கீங்க, உரிக்கல ஒன்றும் இல்லை, அப்படியே கழுவி வச்சுருக்கீங்க. இந்த சின்ன வெங்காயத்துலேருந்து என்ன தகவல் சொல்ல போகிறீங்கன்னு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா சின்ன வெங்காயம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்க நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, ஸ்கூலுக்கு போகும்போது நாளைக்கு காய்ச்சல் வரணும் அப்படின்னா இன்றைக்கி நைட்டு என்ன பண்ணுவோம்னா, இதை நுணுக்கி அக்கல்ல வச்சு இப்படி வச்சுக்குவோம்.
ம்
இப்படி வச்சுக்கணும்னா நான் வச்சுட்டு படுத்துக்கணும்னா கொஞ்ச நேரத்தில் காய்ச்சல் அப்படியே சூடு கொதிக்க கொதிக்க காய்ச்சல் வந்துடும்.
காய்ச்சல் கொஞ்ச நேரத்தில் வந்துடும்.
அப்போ என்ன பண்ணுவோம், அம்மா எனக்கு காய்ச்சல்மா, அப்பா எனக்கு காய்ச்சல்மா, பாட்டி எனக்கு காய்ச்சல் பாட்டி, தாத்தா காய்ச்சல் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு ஆட்டையை போட்டுடுவோம். ஸ்கூலுக்கு போக மாட்டோம். இப்படி நாங்கள் விளையாடின காரணங்கள்லாம் இப்போ ஞாபகத்துக்கு வருது. ஆனால் இந்த சின்ன வெங்காயத்தில் இவர் என்ன சொல்ல போகிறாருன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அப்போ நீங்கள் சொல்லுங்கப்பா, சின்ன வெங்காயத்தில் அப்படி என்ன மருத்துவ குணங்கள் இருக்குது?
இது ஒரு மிக முக்கியமான நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற மிகப்பெரிய நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் இந்த சின்ன வெங்காயம்.
ம்,
இது பெரிய வெங்காயத்துக்கு அந்த பவர் கிடையாது கிடையாது.
கிடையாது. ம்,
அதான் பல்லாரி வெங்காயம்னு சொல்லுவோம், பெருசு பெருசாக இருக்கிறது.
ஆமாம்.
அந்த வெங்காயத்துக்கு பெரிய மருத்துவ குணம் ரொம்ப அதிகமாக இல்லை. ஆனால் இது வந்து மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த வெங்காயம் கூட ஒட்டு வெங்காயம். ஒட்டுனா இப்போ அதுதான் இவ்வளோ சைஸ் வருது. ஆனால் நாட்டு சாதாரணமாக ஒட்டு வெங்காயம் இல்லாமல் சாதாரணமாக இருந்தால் இந்த சைஸுக்கு மேலே வராது. இந்த சைஸ் தான் ரொம்ப காரம் ஜாஸ்தியாக இருக்கும்.
இப்போ காரம் காரம் இதுவும் அதிகமாக காரம் இது.
இப்போ இது வந்து நம்ம முன்னோர்கள் வந்து கூழ் குடிப்பாங்க அந்த காலத்தில். என்னென்னா அந்த தோட்ட வேலைக்கு போகிறவங்க, காட்டு வேலைக்கு போகிறவங்கெல்லாம் காலையில் அவங்களுக்கு உணவு தயாரிக்கிறதுக்கு நேரம் இருக்காது. அப்போ நைட்டே தயாரித்து வச்சுருந்த உணவை வந்து கேப்பையில் செஞ்ச களி, இல்லை கம்பில் செஞ்ச களியோ இல்லை சோறோ, இது மாதிரி, இல்லை பழைய சோறு, அரிசியில் செஞ்ச சோறில் தண்ணி ஊற்றி வச்சுருப்பாங்க. காலையில் அதில் ஒரு தூக்குச்சட்டியில் இவ்வளோ பெரிய பித்தாளை தூக்குச்சட்டியில் எடுத்துக்கிட்டு காட்டுக்கு போயிடுவாங்க. போகும்போது இந்த வெங்காயத்தை உரித்து உள்ளுக்குள்ளே போட்டு கொண்டு போவாங்க. அது ஏன் அந்த வெங்காயத்தை உரித்து கொண்டு போகிறாங்கன்னா, இது வந்து வெறும் இது இல்லை, அந்த புளிச்சு போனதை வந்து சில நேரங்களில் வந்து நமக்கு ஒத்து போகாமல் ஜலதோஷத்தை உண்டாக்கிறோம், தலைவலியை உண்டாக்கிறோம். அதெல்லாம் உண்டாகாமல் இருக்கிறதுக்கு இதை கடிச்சிக்கிட்டு அந்த சாப்பாடை சாப்பிடும்போது அதுவும் சாப்பாடு சேர்ந்து மருந்தாக மாறிடும். உணவுக்கு உணவுமாச்சு. அவங்களுக்கு வந்து அந்த பழைய சாப்பிட்டு எந்த தொந்தரவும் வராமல் இருந்ததுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த வெங்காயம் தான். இந்த வெங்காயம் வந்து சாதாரணமாக நினைக்காதீங்க. இது என்னுடைய 40 வருட அனுபவத்தில் தான் இருக்கிறத தான் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இந்த வெங்காயம் வந்து அனைத்து வகையான நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற வைரஸையும் கொல்லும். லேசாக நினைக்காதீங்க வெங்காயத்தை பற்றி. ஆனால் எப்படி இதை எடுக்கணும்னா அதையும் சொல்லிடுறேன். எந்த வைரஸ் காய்ச்சலாக இருந்தாலும் சரி, இது வரைக்கும் வந்த காய்ச்சலாக இருந்தாலும் சரி, இனிமேல் வரப்போகிற புதிய வகை காய்ச்சலாக இருந்தாலும் சரி, எந்த காய்ச்சலாக இருந்தாலும் சரி.
எதுவாக இருந்தாலும் சரி,
உதாரணமாக டைஃபாய்டு. டைஃபாய்டுக்கு இன்றைக்கி மாற்று முறை மருத்துவத்தில் 21 நாளைக்கு முதல் 48 நாள் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. அந்த ட்ரீட்மெண்ட் முடியும் போது மண்டை முடியெல்லாம் கொட்டி கம்ப்ளீட்டாக சொட்டை மண்டை ஆக்கிவிடும், ஆளை உருக்கி இப்படி ஆக்கிரும் அந்த மருந்தினுடைய ரியாக்ஷனு. ஆனால் இப்போ வந்து 21 நாளில் குணப்படுத்துகிறதா கேள்விப்பட்டேன். ஆனால் நம்ம இதுக்கு டைஃபாய்டுன்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கே ஒரு வாரம் ஆகும். ஒரு வாரம் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு தான் டைஃபாய்டை கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. என்னென்னா காலையில் மருந்து சாப்பிடுவாங்க, காலையில் ஜுரம் இருக்காது, சாயங்காலம் ஆக ஆக ஜுரம் தன்னால் வந்துடும் பழையபடி. இப்போ விட்டு விட்டு ஜுரம் அடிக்கும். அந்த மாதிரி எந்த ஜுரமாக இருந்தாலும் சரி, அது என்னையும் எந்த வகையான ஜுரமாக இருந்தாலும் சரி, ஒரே வேளை மருந்து தான் இது. ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு.
நேரிலே எப்படிப்பட்ட காய்ச்சல் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்திருந்தாலும் சரி, எவ்வளோ வைரஸ் காய்ச்சல் இருந்தாலும் சரி, டைஃபாய்டு இருந்தாலும் சரி, நீங்கள் இதுக்கு மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்திருந்தாலும் சரி, அனைத்து மருத்துவத்தையும் கடைப்பிடிங்க. ஆனால் ஐயா சொல்கிறாரு, ஒரே ஒரு வேளை மருந்து நிச்சயம் முடியுன்றாரு.
இன்னொரு டிப்ஸும் கொடுக்குறேன். பிளேக்கு வரும்போது, பிளேக்குனா இப்போ வர்றதில்லை, அது இதாயிருச்சு. இந்த கம்பு கூட்டில் ஒரு கட்டி வரும், ரெண்டு கம்பு கூட்டிலேயோ ஒரு கம்பு கூட்டிலேயோ கட்டி வரும். இந்த கட்டி வந்தோடனே என்ன ஆகும்னா கடுமையான ஜுரம் அடிக்கும். மூணாவது நாள் செத்து போயிடுவாங்க பிளேக் நோயில்.
ஓ,
அதுதான் அப்போ இது அப்போ வந்து அந்த தடுப்பு மருந்து இல்லாமல் இருந்த காலத்தில் அந்த இது மாதிரி பிளேக்கு வந்து ஏகப்பட்ட பேர் இறந்ததாக வரலாறு இருக்குது. அது பிளேக் வந்து எலியினால் வருது. எலியிலிருந்து ஒரு கிருமி உண்டாகி அது வந்து அந்த செல் பூச்சி வந்து கடிச்சோன்னே நம்மளுக்கு வந்து அந்த பிளேக் நோய் உண்டாகுதுங்கிறத பின்னால் நாள்களில் கண்டுபிடிச்சாங்க. அப்புறம் அது அந்த இது வந்து இப்போ ஒளிஞ்சிருச்சு. அதே மாதிரி ஆனால் அம்மா வந்துக்கிட்டு தான் இருக்குது இன்ன வரைக்கும். அம்மைக்கு தடுப்பூசி எல்லாம் போட்டாங்க, போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் அம்மா இப்போ தடுப்பூசி போட்டிருந்தாலும் அம்மா வரத்தான் செய்யுது. அம்மா வந்தோடனே காய்ச்சல் வரும், அம்மா வந்தோடனே அரிப்பு வரும். அப்படி அம்மா போட்டுருச்சு வருது அப்படின்னா எங்க ஒன்றும் கவலையப்பட வேண்டாம், இந்தா இருக்குது மருந்து. இது வந்து லேசாக நினைக்கக்கூடாது, இது மருந்து. இதை எப்படி சாப்பிட்றதுன்னு இந்த செஞ்சு காட்டுவோம்.
இதை வாங்க செய்முறைகள் போகலாம். அப்போ இப்போ இதில் ஒரு காய்ச்சல் வந்துருச்சுன்னா 200 கிராம் வெங்காயம் எடுக்கணுமா?
அதாவது சின்ன குழந்தைகள்னால் ஒரு வயசு குழந்தைன்னா அரை சங்கு கொடுத்தா போதும்.
அரைச்சங்கு.
அரை சங்கு இல்லை ஒரு சங்கு கொடுக்கலாம்.
சரி.
ஒரு வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு வயசுக்கு தகுந்த மாதிரி 100 கிராம், அல்லது பெரிய ரொம்ப நல்லா வயசானவங்கன்னா, வயசுனா ஒரு 20 வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்க, 200 கிராம் வெங்காயம்.
ஆ ஆ ஆ ஆ 200 கிராம்.
200 கிராம்
இவ்வளோ 200 கிராம். ஓ, 200 கிராம் வரும்.
போடுங்க, குத்து மதிப்பாக போடுங்க.
அதிகமாகவே இருக்குது.
போடுங்க.
ஓகே, இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரைக்கணும். இப்படி அப்படியே அரைக்கலாமா, தண்ணி ஊற்றி அரைக்கணுமா?
தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றலைன்னா அரைப்படாது.
போதும் போதும் போதும்
போதுமா? போதும். இப்போது இதை மூடி அரைக்கலாம். நேரில் பார்த்தீங்கன்னாக்கா இதில் இப்போ நான் சாப்பிட்றதுக்கு ஒரு 200 கிராம் எடுத்திருக்கேன். இப்போ என்னுடைய வயசு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 43 மேலே ஆயிடுச்சு. எனக்கு காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகல. பாரம்பரிய நம் முன்னோர்கள் பயன்படுத்துகிற முறை இந்த வெங்காயம், அதாவது தோல் உரிக்காத வெங்காயத்தை கழுவி ஒரு 200 கிராம் அதில் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். அப்பா சொன்ன மாதிரி வயசுக்கு வயசுக்கு வித்தியாசம் படும். அதை எவ்வளோ எவ்வளோ எடுக்கணுன்றதை இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். தோலோடு போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் இல்லை. பெரிய வெங்காயம் கேட்காது, சின்ன வெங்காயம் மட்டும் தான் கேட்கும். இதெல்லாம் நாட்டு வெங்காயமாக இருந்தால் ரொம்ப நல்லா கேட்கும். நேரிலே அரைச்சாச்சு. இப்போ இதை எப்படி வடிகட்டுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வெங்காயம், சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன். 14 ஸ்பூன் கேட்டிங்களாப்பா? இப்படி நல்லா பார்த்தீங்கன்னாக்கா அதை வடிகட்டி எடுத்துக்கணும். ஒருவேளை வெள்ளை துணி காட்டன் துணி மாதிரி இருந்தாக்கா அதில் போட்டு வடிகட்டிங்கன்னா சீக்கிரமாக வடிகட்டும். நேரிலே என்னுடைய கையில் சின்ன வெங்காயம் இருக்குது தெரியுங்களா? அதாவது இதனுடைய தோல் உரிக்காமல் கழுவி அப்படியே வச்சுருக்கேன். அதிலேருந்து அரைச்ச சாறை அப்படியே கையில் வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் தான் எடுக்கணும், பெரிய வெங்காயம் கேட்காது, நாட்டு வெங்காயம் தான் கேட்கும். சார் ஹைப்ரிட் வெங்காயம் இருந்தாலே ஓகே, ஆனால் காரம் காட்டமாக இருக்கணும். இப்போது எல்லா வகையான காய்ச்சலுக்கும்ப்பா இது ஒரே டோஸ் போதுன்றீங்க.
கண்டிப்பாக.
இப்போது எனக்கு ஒரு 43 44 ஆகுது. நான் ஒரு 200 கிராம் போட்டு சாறு எடுத்திருக்கேன். இது மாதிரி ஒரு கப்பு ஃபுல்லாக வரும்.
ஒரு 10 வயசுலேருந்து 90 வயசு வரைக்கும் ஒரே அளவு கொடுக்கலாம்.
ஒரே அளவு,
ஒரே அளவு கொடுக்கலாம். இந்த அளவுக்கு சாறு எடுத்துட்டிங்கன்னா இதே அளவுக்கு சூடான வெந்நீரை இதில் உள்ளே ஊற்றணும்.
ஓ, நேரில் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த அளவுக்கு சாறு எடுத்திருக்கீங்கன்னா இந்த அளவுக்கு, அதை எவ்வளோ அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வெந்நீர் ஊற்றணும், சுடுதண்ணி ஊற்றணும். இது உள்ள
சூடான வெந்நீர் ஊற்றிட்டு அந்த இதில் வந்து இப்போ உங்களுக்கு என்ன ஜுரம் இருக்கோ அதை பற்றி நமக்கு இல்லை. நாட்டு சக்கரை கொஞ்சோண்டு உள்ளே கலந்துக்குங்க.
நாட்டு சக்கரை இப்போ கலந்துக்கலாமா?
ஆமாம், தாராளமாக இருந்தால் கலந்துக்குங்க.
நாட்டு சக்கரை நேரிலே பார்த்தீங்கன்னாக்க என்னுடைய கையில் இருக்க சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்துலேருந்து எனக்கு ஒரு 43 44 வயசு ஆகுது. நான் ஒரு 200 கிராம் எடுத்து சாறு எடுத்திருக்கேன். சரிங்களா? இந்த அளவுக்கு சுடு தண்ணி ஊற்றணும். இந்த அளவுக்கு சுடு தண்ணி இதில் பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணணும்.
சூடாக இருக்கணும் தண்ணி. போதும்.
இப்படி மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நாட்டு சர்க்கரை எடுக்கணும், ஒரு ஸ்பூன்.
ஒரு ஸ்பூன் மட்டும்
சரிங்களா? எனக்கு கொஞ்சம் இனிப்பு தேவைன்றதுனால நான் அடிஷ்னலாக போட்டுக்கிறேன். ஆனால் ஒரு ஸ்பூன் தான் போடணும். எனக்கு இனிப்பு தேவைன்றதுனால கொஞ்சம் அடிஷ்னலாக போட்டுக்கிறேன். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சுடு தண்ணி, அதுக்கப்புறம் வெங்காயச்சாறு, நாட்டு சர்க்கரை.
நாட்டு சக்கரை
நல்லா புரிஞ்சுக்கோங்க. சுடு தண்ணி, வெங்காயச்சாறு, நாட்டு சர்க்கரை கலந்துட்டோம். இப்படி கலந்துட்டு எப்படிப்பா குடிக்கணும் சொல்லுங்கப்பா?
சாதாரணமாக அப்படியே எடுத்து குடிக்க வேண்டியதுதான்.
இப்படி குடிக்கலாம்.
குடிக்கலாம்.
ஆஹா, நான் டேஸ்ட்டாக தான் இருக்கு. நான் என்ன நினச்சேன், ஒரு வெங்காயம் கிடைக்கும் போதே ரொம்ப காட்டாக இருந்துச்சு, காட்டாக இருக்குன்னு நினச்சேன்.
அதுக்கு தான் சர்க்கரையை போட்டுக்கிறது.
அது காட்டு இல்லை, நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இது காய்ச்சலுக்கு அடிக்கும்போது எந்த வகையான வைரஸ் காய்ச்சலாக இருந்தாலும் சரி, உடம்புல வேறு எந்த கிருமிகள் உள்ளே தங்கியிருந்தாலும் சரி, வெங்காயம் உள்ளே போச்சுன்னா எல்லா கிருமியும் கொன்றும்.
ஆ
இதை சாப்பிட்டோன்னே இனி அடுத்து என்ன செய்யணும்னு சொல்கிறேன்.
ம்
காய்ச்சல் இருக்கிறவங்க உப்பு போடக்கூடாது.
ம்
உப்பு போடாமல் சூடான அரிசி கஞ்சி மட்டும்
ஓ ஓ ஆ
அதை சாப்பிட்டுட்டு, சாப்பிட்டு முடிஞ்சோடனே நல்லா தரையிலையோ இல்லை பெட்லேயோ படுத்து நல்லா ஒரு போர்வையை போட்டு பொத்திக்கிறணும், முழுசாக
ம் ஓ, போரு போத்துன்னு படுத்துக்கணும், இழுத்து இழுத்து போத்திக்கணும்.
படுத்துக்கிறணும். ஆமாம், இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த கஞ்சி சாப்பிடும்போது எந்த வகையிலையும் அன்னைக்கு உப்பு மட்டும் சேர்க்கக்கூடாது.
ஆ
அப்போ உப்பு சேர்த்துட்டா இது வந்து முறிஞ்சிடும், மருந்து வேலை செய்யாது.
ஓ ம்
உப்பு சேர்க்காம நீங்கள் வந்து ஒரு நாள் பூரா இருக்கணும். காய்ச்சல் அடித்தவங்க, அம்மா வந்தவங்களும் உப்பு சேர்க்காம இந்த சாறை மட்டும் சாப்பிட்டா அம்மா போட்ட வேகத்தில் அப்படியே இறங்கிடும்.
ஆ
அம்மா பெருசாக வராது. எல்லா வகையான காய்ச்சல், எந்த வைரஸ் காய்ச்சலாக இருந்தாலும் சரி, இனி புதுசாக வரக்கூடிய காய்ச்சலாக இருந்தாலும் சரி, தைரியமாக நான் சொன்னதை செஞ்சு பாருங்கள், பலனடைவீங்க. இந்த காய்ச்சலுக்கு இதை குடிச்சிட்டு உப்பு இல்லாமல் சாப்பிட்டுட்டு பொத்தி படுத்துருங்க. ஒரே மணி நேரம் படுத்துருங்க. உப்புன்னு ஒரு வேர்வை வேர்க்கும் உடம்புல, அத்தோட முடிஞ்சிச்சு காய்ச்சல். 40 வருஷமாக இதை கொடுத்துக்கிட்டு இருக்கேன் நான்.
40 வருஷமா?
40 வருஷமாக கொடுக்குறேன்.
40 வருஷம் சக்ஸஸும் பண்ணிட்டுக்கிறீங்க.
ஆமாம், இப்போ காய்ச்சல்னு என்கிட்ட வந்தாங்கன்னா நான் மருந்தே கொடுக்க மாட்டேன்.
ஆ
இதை சொல்லி அனுப்பிச்சிருவேன், போய் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுக்கன்னு.
ஆ
அவ்வளோதான். அது காசும் வாங்க மாட்டேன்.
இப்போ என்கிட்ட ரெகுலர் கஸ்டமர் இருக்காங்கன்னா அவங்க ஃபோன் பண்ணி என்கிட்ட பல விஷயங்களை கேட்பாங்க. கேட்டாங்கன்னா அவங்க ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா நம்ம அதுக்கெல்லாம் பணம்லாம் வாங்குறது கிடையாது. இதில் இலவசமாகவே சொல்லிடுவேன். ஏன்னா இதுக்கு என்ன நமக்கு நம்ம இதுக்கு மருந்தாக கொடுக்குறோம். ஒரு ஒரு நம்மகிட்ட இருக்கிற ஒரு பணியாளருக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறோம், அவ்வளோதான். அதுக்கு நமக்கு பணம் வேண்டியதில்லை, அதெல்லாம் தேவையில்லை. இதை வந்து சாப்பிட்டா உங்களுக்கு உடம்புல எவ்வளவு பெயின் இருந்தாலும் சரி, வலி எவ்வளவு இருந்தாலும் சரி, அந்த வினாடியே நான் இப்போ நான் சொன்ன மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்புல இருக்கிற வலி அப்போவே நிற்கும்.
ம் ஓ,
உடல் வலி வந்து கம்ப்ளீட்டாக நின்றும். இன்னொரு சின்ன டிப்ஸ் இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை கடுமையாக கொடுக்குங்கிறது இவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சது. அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை எப்படி கொடுக்குது அப்படின்னா, இதுக்குள்ளே அடங்கியிருக்கிற சத்துக்கள் தான். உதாரணமாக இதில் வந்து கந்தக சத்து, மெக்னீசியம் சத்து, அப்புறம் இன்னும் பல சத்துக்கள் இருக்குது.
விட்டமின் சி இருக்குது, நிறைய இருக்குது.
விட்டமின் சி, பல சத்துக்கள் இருக்குது. அதில் இரும்பு சத்து வேறு இருக்குது, சுண்ணாம்பு சத்து இருக்குது, இதெல்லாம் பல இது இருக்குது. ரெண்டாவது, இது உள்ளே போனோடனே உடம்புக்குள்ளே இருக்கிற யூரியாவை முதல்ல கழிச்சு வெளியே தள்ளிடுது.
ஓ ஆ.
அடுத்து இதை இன்னொரு வகையிலையும் பயன்படுத்தலாம். எப்படின்னா, சர்க்கரை சத்து இருக்கிறவங்க இந்த வெங்காயத்தை உரிச்சிட்டு பொடி பொடியாக நறுக்கி தயிரில் போட்டு சலாட்ஸாக எடுத்து சாப்பிட்டாங்கன்னா சர்க்கரை கட்டுப்படும். இன்னொரு டிப்ஸும் சொல்கிறேன். இதை உரித்து நல்லா எடுத்துகிட்டு கொஞ்சமாக துண்டு விளக்கெண்ணெய் ஒரு சின்ன பாத்திரத்தில் ஊற்றி அடுப்பில் வச்சு இதை நல்லா வதக்கணும். வதக்கிட்டு சர்க்கரை சத்து இருக்கிறவங்க சாப்பிட்டாங்கன்னா சர்க்கரை கட்டுப்படும். ஆக இந்த வெங்காயத்தை வச்சு நிறையா பலனை நீங்கள் அடையணும்னு நான் விருப்பப்படுறேன். யாருக்கு எந்த சந்தேகத்தில் இருந்தாலும் எங்களுடைய சேனலில் இருக்கக்கூடிய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்கள் சந்தேகத்தை தேர்த்துக்குங்க.
என்ன நேயர்களே, இதோட தெளிவாக யாராலையும் சொல்ல முடியாதுன்ற மாதிரி ஒரு தெளிவு கொடுத்துருப்பாருன்னு நான் நம்புகிறேன். இது போல் தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணாத ஃபாலோ பண்ணுங்கள். அப்பாவை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் கீழே போகிற நம்பர் கால் பண்ணுங்கள். எல்லா நோய்களுக்கும் சிறப்பான சிகிச்சை கொடுத்துறாங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம்.